முதலாவது சந்தேக நபரான சமீர சத்துரங்க என்பவருக்கு 1 லட்சம் ரூபாய் சரீரப்பிணையை விதித்த நீதவான் உலப்பனே சுமங்கல தேரர் உள்ளிட்ட ஏனைய 4 சந்தேக நபர்களுக்கும் 2 லட்சம் ரூபாய் பெறுமதியான 2 சரீர பிணைகள் வீதம் விதித்து உத்தரவிட்டுள்ளார். நீதிமன்ற உத்தரவை மீறி அரசு அதிகாரிகளுக்கு இடையூறு விளைவித்தமை, அமைச்சரின் கடிதத்தை காண்பித்து அழுத்தம் பிரயோகித்தமை உள்ளிட்ட குற்றச்சாட்டின் பேரில் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். நாரஹன்பிட்டி தாபரே மாவட்டத்தில் உள்ள பல குடிசை வீடுகளை நீதிமன்ற உத்தரவின் பேரில் அகற்றுவதற்கு முற்பட்ட போது அதற்கு இடையூறு விளைவித்ததாக உலப்பனை சுமங்கல தேரர் உள்ளிட்டோர் மீது குற்றஞ்சாட்டப்பட்டது. இதற்கமைய சந்தேக நபர்கள் சட்டத்தரணிகளூடாக கடந்த 22ஆம் திகதி நீதிமன்றத்தில் முன்னிலையாகியிருந்தனர். அன்றைய தினம் விடயங்களை ஆராய்ந்த நீதவான் சந்தேக நபரை இன்று வரை விளக்கமறியலில் வைத்து உத்தரவிட்டார். சாட்சியாளர்கள் மீது அழுத்தம் விடுத்தால் பிணையை ரத்து செய்வதாக நீதவான் இன்று எச்சரிக்கை விடுத்ததுடன் வழக்கை எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் 5ஆம் திகதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள தீர்மானித்து உத்தரவிட்டார். கொழும்பு நகரசபையின் முன்னாள் உறுப்பினர் சுனந்த லியனபத்திரன, அவரது பாரியாரும் கொழும்பு நகரசபையின் முன்னாள் உறுப்பினருமான தேவிகா மாத்தர ஆராய்ச்சி, சமீர சத்துரங்க, புபுது லக்மால் ஆகியோரை பிணையில் விடுவிக்கப்பட்ட ஏனைய தரப்பினராவர்.